அன்பான நேயர்களுக்கு, சமுதாய சீர்கேடுகள் என்று தீரும், யார் தீர்த்து வைப்பார்கள் என்ற கேள்வி நம்முள் எழுகிறதல்லவா? நாம் அனைவரும் சேர்ந்திருப்பதுதானே சமுதாயம். வேறு எங்கோ தனி தீவாய் இருக்கவில்லையே. வளரும் பிள்ளைகள் இந்த அளவிற்கு சீர்கெட்டு போய்விட்டார்களே, அவர்களா காரணம்? கண்டும் காணாமல் இருக்கின்றோமே, நாம் தான் காரணம். யார் கெட்டால் என்ன என்று நம் வேலையை பார்த்து கொண்டு சும்மா இருந்தால் அடுத்த வீட்டில் நடந்தது நம் வீட்டிலும் நடக்காது என்பது என்ன நிச்சயம்? கைபேசியில் மூழ்கி கிடக்கிறார்கள் என்று பிள்ளைகளை குறை சொல்கின்றோம். நாம் மட்டும் என்னவாம்? தொலைக்காட்சி பெட்டியே கதியென்று இருக்கவில்லையா? குடும்ப தலைவர் தலைவராய் இல்லாமல் வேறொன்றே கதியாய் கிடக்கவில்லையா? இதை கண்டு வளரும் குழந்தைகள் எப்படி இருப்பார்கள்? நாம் தானே யோசனை செய்ய வேண்டும். குழந்தைகள் வளர்ப்பில் அக்கறை செலுத்தி அன்பாய் வளர்த்தும் மீறி கெட்டு போகிறது என்றால் இன்னும் நன்றாய் வளர்த்திருக்கலாமோ என்ற ஐயப்பாடும் உறுத்தலும் நமக்கு இருக்கவே இருக்காது. ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்பு கூட அடுத்த வீட்டு பிள்ளைகள் தீய வழிகளில் சென்றால் நாம் அறிவுரை சொல்வோம். அவர்களை பெற்றவர்களின் காதில் லேசாக போட்டு வைப்போம். ஆனால் இன்று இப்படி இருக்கிறதா என்றால் கேள்விக்குறிதான். நமக்கேன் வம்பு என்று ஆகிவிட்டது. சமீபத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த கொடுமையான விஷயங்களை அறிந்தோம். மனம் கொதித்தது. எந்த இடம் பாதுகாப்பானது என்று நினைத்தோமோ அது பாதுகாப்பின்றி இருக்கிறது. வந்தபின் குறை சொல்வதற்கு முன் வருமுன் தடுத்து விடலாமே, யாரையும் குறை சொல்ல வேண்டாமே. எந்த ஒரு அரசாங்கமாய் இருந்தாலும் வீட்டிற்கு ஒரு காவலரையா நியமிக்க முடியும்? நாம் தான் நம் குடும்பத்தை காக்க வேண்டும். தன்னை காத்து கொள்ள குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். இளம் பருவத்தினர் மீது திடீரென்று அது எந்த வகையான தாக்குதலை நடத்தினாலும் உடனே சிறிது நேரம் செயலற்று போய்விடுவார்கள். அந்த நேரம்தான் குற்றவாளிகளுக்கு சாதகமாய் போய்விடுகின்றது. அந்த காலத்தில் மட்டும் பிள்ளைகளுக்கு வன்கொடுமைகள் நடக்கவில்லையா? போதைக்கு அடிமையானவர்கள்தான் குற்றம் இழைக்கிறார்களா என்றால் அதுதான் இல்லை. போதைப் பொருள்கள் மட்டுமே தீய எண்ணங்களை தருவதில்லையே. இதில் என்ன துரதிர்ஷ்டம் என்றால், இந்த வகை கொடுமைக்காரர்கள் நம் வீட்டிலும் உண்டு, உறவுகளிலும் உண்டு. இதை ஒருவராலும் மறுக்க முடியாது. உதாரணத்திற்கு ஒன்றை சொல்ல வேண்டுமென்றால், உயர்நிலை பள்ளியில் படிக்கும்போது எனது தோழி அவளது வீட்டிற்கு என்னை அழைத்து சென்றாள். அழைத்து சென்றவள், நல்லா பார்த்துக்க சாந்தா, இவன்தான் என் அண்ணன், சொந்த பெரியப்பா பிள்ளை, என்னால் வெளியவே வர முடியாது, அப்படி தொந்தரவு செய்வான் என்று மனம் வெதும்பினாள். ஒரே மனையில்தான் அவர்கள் வீடு. அவள் தாய் தந்தையிடம் கூட இதை சொல்லவில்லை, வெட்கப்பட்டு கொண்டு.
நானும் பார்த்து கவனமாய் இரு என்று கூறிவிட்டு வந்துவிட்டேன். நானும் சிறு பிள்ளைதானே அப்பொழுது. இப்படி குழந்தைகள் பயப்படுவதுதான் குற்றம் புரிபவர்களுக்கு ஏதுவாய் போகிறது. எட்டாம் வகுப்பு படிக்கும்போது புதிதாக இளவயது ஆசிரியர் வந்தார். எங்கள் பள்ளியில் அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் எங்களுக்கு மிகவும் பிடிக்கும். அவரை மட்டும் பிடிக்காது. ஏனென்றால் தமிழ் நடத்துகிறேன் பேர்வழி என்று யாப்பிலக்கணம் நடத்துவார். யாப்பிலக்கண உறுப்புகள் ஆறு: எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை என்று வரும். இதில் அடி தொடை என்பதை சொல்லிவிட்டு மாணவியர்களை வினயமுடன் பார்ப்பார். நாங்கள் அனைவரும் கூச்சப்பட்டு கொண்டு குனிந்து கொள்வோம். இது எங்கள் வகுப்பு மாணவர்களுக்கு அறவே பிடிக்காமல் போனது. அவர் அமரும் நாற்காலியில் முள் வைத்து விட்டார்கள். வந்து அமர்ந்த ஆசிரியர் திடீரென்று எழுந்து விட்டார். விசாரணைக்கு வந்தது. நாங்கள் ஒருவருமே சக மாணவர்களை காட்டி கொடுக்கவில்லை. உடனே அவரும் வேறு பள்ளிக்கு மாற்றலாகி சென்று விட்டார். இப்பொழுது மட்டும் வேலி பயிரை மேயவில்லை. மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்து இருக்கவே செய்கின்றது. ஒரு மாணவி பாதிக்கப்பட்டு விட்டால் அவளது வேதனையும் குடும்பத்தார் அடையும் வேதனையும் அளவிட முடியுமா? நாம் எல்லோரும் என்ன செய்கின்றோம்? மனப்புண்ணிற்கு மருந்திடுவதற்கு பதில் புண்ணை இன்னும் கீறி ரணப்படுத்துகின்றோம். நம் வீட்டுகளிலும் குழந்தைகள் இருக்கிறார்கள் என்பதை மறந்தே இப்படி செய்கின்றோம். பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகள் மீது மிக மிக கவனமாய் இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். எங்கள் அம்மா உறங்கும்போது தலையணைக்கு அடியில் அரிவாள் வைத்து கொண்டு படுப்பார்கள். ஏன் என்று கேட்டால், யாராவது நம்மை இம்சை செய்தால் வெட்டி விடலாம், தப்பில்லை என்று சொல்வார்கள். இது குற்றமாய் ஆகிவிடாதா என்று நாங்கள் கேட்டால், நம் தன்மானத்திற்கு பங்கம் நேரும்போது இதை செய்யலாம் என்று அப்பா அதற்கு பதில் சொல்வார். அந்த அளவிற்கு நாம் போக வேண்டாம். எதிராளியை அடித்தோ வேறு விதத்திலோ செயலிழக்க செய்துவிடலாம் அல்லவா? இதை நம் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டுமே. நீதி போதனை வகுப்பு என்று அப்பொழுது ஒரு வகுப்பு உண்டு. எங்களுக்கு மிகவும் பிடித்த வகுப்பு. அதே போன்ற கல்வி முறை இப்பொழுது வர வேண்டும். காலம் மாறும் என்பது நம் கையில்தான் இருக்கிறது. அன்பு நேயர்களே, நம் இளைய தலைமுறைகளை கண்ணும் கருத்துமாய் காப்போம். அவர்களுக்கு என் அம்மா சுயம்பு துர்க்கையம்மா என்றும் துணை இருப்பாள்.